வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்தியூரில் குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய்க்கும், செஞ்சியில் குறைந்தபட்சமாக எழுபத்தைந்து ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தெட்டு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும், திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய் நாற்பத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி நாலு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் நாற்பத்தெட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூத்தெட்டு காசுகளுக்கும், அவலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தெட்டு காசுகளுக்கும், திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ரெண்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி நாலு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் இருபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தெட்டு ரூபாய் எழுபது காசுகளுக்கும், வேலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தைந்து ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூறு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும், செய்யாறில் குறைந்தபட்சமாக எழுபத்தெட்டு ரூபாய் முப்பத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பது ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக அறுபத்தைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தெட்டு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஜெயங்கொண்டத்தில் குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், மேலூர் கருப்பு குறைந்தபட்சமாக எழுபத்தைந்து ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும், விழுப்புரம் கருப்பு குறைந்தபட்சமாக எழுபத்தி நாலு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.